இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோட்டில் ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது எந்த மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் ஒரு எண்பது சென்ட் கமர்ஷியல் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதான் லேண்டு. மெயின் ரோடு பேஸுங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து அடி வருங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு, வீடு, பில்டிங் எல்லாமே இருக்குங்க பக்கத்தில். இது வந்து எஸ்கெச் ரோடுங்க. சூப்பரான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா செம்மண் நிலம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபுள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க, ஒரு பில்டிங் பர்பஸ்க்கு சூட்டபுள் ஆகுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கடை இருக்குதுங்க. ரெண்டல் வர்ற மாதிரிக்கு ஒரு நாலு கடை இருக்குதுங்க. அந்த கடைக்கெல்லாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ போடலிங்க, லேண்டுக்கு மட்டும்தான் வந்து வேல்யூ போட்டுக்கிறாங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து மூணு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் எண்பது சென்ட் இருக்குதுங்க. இது செட் ஆகலைன்னா இன்னொரு எழுபது சென்ட் இருக்குதுங்க, அதுவும் பார்க்கலாமுங்க. இதே மெயின் ரோடு பேஸில் தான் அந்த லேண்டும் இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரிக்கு மெயின் ரோடு பேஸில் நீங்கள் லே அவுட்டாக வாங்கினீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது ஏக்கரங்காட்டி உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குதுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் கிடைக்குங்க. இந்த மாதிரிக்கு லேண்ட்லையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க.